ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல இந்த ரெமெடி செய்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸு ஒரு 4 ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் போடும்போது சொல்கிற ஒரே விஷயந்தாங்க, கலருன்றது முக்கியமே கிடையாது. ஆனால் ஒரு சிலர் ஒரு சில காரணத்தினால சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ. மற்றபடி கலருக்காகலாம் முக்கியத்துவம் கிடையாது. நம்ம பீட்ரூட் ஜூஸ் வந்து 4 ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் aloe vera gel சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் குளியல் மிக்ஸ் போல் கூட பயன்படுத்தலாங்க. அதாவது சோப்புக்கு பதிலாக இந்த மிக்சிங் வந்து யூஸ் பண்ணி குளிக்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் உடம்புல வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சும் குளிக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு மாவு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மிக்சிங்கை உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கொஞ்சம் காஞ்ச அப்புறமா குளிச்சிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணிவிட்டு மாவு வந்து கம்மியாக போட்டு இதை பயன்படுத்தணும்னா அப்போ வந்து உடம்புல அப்ளை பண்ணாலுமே நமக்கு வந்து காஞ்ச அப்புறமா இழுக்கிற மாதிரி இருக்காது. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பீட்ரூட் ஜூஸ் அதிகமாகவும் மாவு வந்து 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உடம்புல வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே நல்லா லைட்டாக ரப் பண்ணி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிக்கலாம். இல்லைன்னா இதை அப்ளை பண்ணி அப்படியே சோப்பு போல் கூட தேய்ச்சி கூட குளிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஈஸியான ரெமெடி, அதோட நேச்சுரலான ரெமெடி, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டை நம்ம சேர்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் முடிஞ்சால் ஒரு 3 தடவையாச்சும் பண்ணுங்கள். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் பண்ணலாம், எந்த அளவு கிடையாது, இவ்வளோ நாள் தான் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லி. ஏன்னா இது நேச்சுரலான ஒரு ரெமெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.